அந்த குயில் கோபதியாய் பிறந்த மன்னர் மன்னன் என்ற குயில். தமிழில் சாதித்த மாணவர்களே, நீங்களும் கேளுங்கள், நன்றாக நினைவிருக்கிறது, எப்போதும் என் நினைவில் இருக்கும். சூரியன் நடு மண்டையை பிளந்து ஒரு மதிய வேளையில் எனது தமிழ் ஆசிரியை மணிமேகலை தகதகக்கும் தார் சாலையில் கண்ணுகளா இங்க வாங்க என என்னோடு சில மாணவர்களை அழைத்து ஓர் மனிதனை அறிமுகம் செய்து வைக்கிறார். அவர் யார் தெரிகிறதா? நம் 8ஆம் வகுப்பு பாட புத்தகத்தில் உள்ள பாவேந்தர் பாரதிதாசனின் மகன் மன்னர் மன்னன் என. அதுவே ஐயாவை நான் கண்ட முதல் காட்சி. காலங்கள் கடகடவென கடந்து செல்ல என் மனமோ படபடவென படபடக்கிறது. ஆம், 20 ஆண்டுகளுக்கு முன் எனது சிறுகதைகளை தொகுத்து புத்தகமாக வெளியிட சென்னை ராயப்பேட்டை போதி பதிப்பகம் முன் வந்த போது அதற்கு வாழ்த்துரை வழங்க எனது கதை தொகுப்பினை ஐயாவிடம் கொடுத்து என்ன சொல்ல போகிறார் என ஒரு படபடப்பு. கதையின் கடைசி பக்கம் முடிந்தவுடன் ஒவ்வொரு வரியும் விழியால் சுவைத்து எனக்கு நல்விருந்து படைத்து மகிழ்ந்தார் எங்கள் மறுமலர்ச்சி கவிஞர் மன்னர் மன்னன். மேடைகள் பல தந்து கதாசிரியரை கவிஞராக்கி கைதட்டல் பெற்று தந்தார். பெருமைமிகு வெங்கட சுப்ப ரெட்டியார் 100வது பிறந்த நாளில் என்னையும் 100 கவிஞர்களில் ஒருவராக மெருகேற்றி அழகு பார்த்தார். காகிதங்கள் பல இவர் கைகளில் தவழ்ந்ததால் கவிதைகளாய் அச்சேரி மேடைகள் தோறும் கவிபாடத் தொடங்கியது. பாவேந்தரின் செல்லப்பிள்ளை என்றும் எங்கள் மனதை விட்டு செல்லவில்லை. மறுமலர்ச்சி கவிஞர் இவர், தமிழ் எழுச்சி கவிஞர். நன்றியோடு ஆரா.
அடுத்ததாக பாட.